சரியாக சொல்லணும்னா 4 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம இந்திய நாட்டில் ஒரு விபத்து நடந்திருக்கு. நெஞ்சை உலுக்கிய தருணமாக இருக்குது, சொல்ல முடியாத வேதனையாக இருக்குது. சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கலான்னு இருந்தாங்க. எல்லா மீடியாலையும் பார்த்தோன்னே எனக்கு ஒரு அதிர்ச்சி சம்பவம், அதை பற்றி பேசலான்னு தான் வந்திருக்கேன். ஆமாங்க, நம்ம தலைநகர் டெல்லியில், நம்ம இந்தியாவோட தலைநகரான டெல்லியில் ஒரு மிகப்பெரிய பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. அந்த பாம் பிளாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 13 பேர் இறந்துருக்காங்க, 24 பேர் காயமடைஞ்சிட்டு இருக்காங்க. சிகிச்சை ஆஸ்பத்திரியில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துகிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சரியாக சொல்லணும்னா 4 மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்க. இந்தியாவோட தலைநகர் டெல்லியில் செங்கோட்டை பகுதியில் ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. அங்கே வந்து எப்போவுமே இப்போ நம்ம சென்னையிலலாம் உள்ள மாதிரி தான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக்லாம் அதிகமாக இருக்கும். ஒரு மெயினான ஏரியா அது, ஒரு ஹைவேஸ்ன்னு சொல்லலாம். அது ஒரு டவுன் சிட்டியில் உள்ள அந்த மெயின் ஏரியா அது. அங்கே கார்லாம் வந்து பைக்கு கார்லாம் வந்து மெதுவாக வந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப ஸ்பீடாலாம் போக முடியாது. அதிகபட்சம் வந்து ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போக முடியும். மெதுவாக கார்லாம் ஊர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அங்கே அந்த செங்கோட்டை, அதாவது அங்கே மெட்ரோ, அந்த செங்கோட்டைக்கு பக்கத்தில் உள்ள அந்த மெட்ரோ ஸ்டேஷன்கிட்ட ஒரு சிக்னல் ஒன்று இருக்குது. அந்த சிக்னல்கிட்ட கார் மெதுவாக வந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அங்கே ரெட் சிக்னல் போட்டிருக்காங்க. அந்த ரெட் சிக்னல் போட்டு அந்த க்ரீன் ஆன் பண்ணும்போது மெதுவாக ஊர்ந்து வந்துகிட்டு இருக்கணும். திடீர்னு ஒரு பாம்பு பிளாஸ்ட், ஒரு கார்லேருந்து ஹுண்டாய் நம்பர் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, ஹுண்டாய் i20ன்னு சொல்லிட்டு ஒரு கார் நம்பர் சொல்கிறாங்க. அந்த கார்லேருந்து பாம்பு பிளாஸ்ட் ஆகிடுச்சு. கார் வெட்டிச்சு. கிட்டத்தட்ட அந்த அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள ஒரு 13 பேர், அக்கம் பக்கத்தில் உள்ள காரில் இருந்தவங்க பேசஞ்சர் எல்லாமே ஒரு 13 பேர் ஸ்பாட்லேயே இறந்துடுறாங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு தருணமாக இது அமைஞ்சிருச்சு. இன்றைக்கி காலையில் இந்த உலகத்தில் நம்ம கூட சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருந்த அந்த அந்த மக்கள், குழந்தைகள், பெரியவங்க ஒரு 13 பேர் கிட்டத்தட்ட இறந்துருக்கிறாங்க. 24 பேருக்கு மேலே தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கார் பாம் பிளாஸ்ட் வந்து எதன் அடிப்படையில் யாரை கொல்லணுங்கிற நோக்கத்துக்காக எதனால் இது நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து உடனே ஒரு விரைவாக ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அங்கே உள்ள காவல்துறை அதிகாரி கோல்சா அவர்களோட தலைமையில் ஒரு மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இது எப்படி நடந்துச்சு, யாரால் நடந்துச்சு, அங்கே உள்ள சிசிடிவி கேமராலாம் வந்து உடனே வாட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனோட ரெக்கார்டெலாம் உடனே எடுக்க சொல்லியிருக்காங்க. உடனே மோடி அவங்களும் வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி, அமித்ஷா தலைமையில் ஒரு மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி காவல்துறை மூலியமாக ஒரு சீக்கிரம் இதுக்கான ஒரு விரிவான நடவடிக்கை எடுத்து இதுக்கான காரணமானவங்க ஒருத்தரையும் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மோடி வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாரு. இந்த பாம் பிளாஸ்ட் நடந்த இந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு உடனே அமித்ஷா என்ன பண்ணுறாருன்னா, அந்த தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள அந்த அந்த மக்களை பார்க்குறதுக்காக நேரடியாக போய் அங்கே உள்ள அவங்கள விசாரிக்கிறாரு. அங்கே உள்ள அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறாரு. அவங்க எல்லாம் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை மேற்கொண்டு வராங்க.
உடனே இந்த பாம் பிளாஸ்ட் நடந்த அடுத்த செகண்டே என்ன ஆகுதுன்னா, ஒரு 7 தீயணைப்பு வண்டிகள் வந்து அங்கே உள்ள பாம் பிளாஸ்ட் நடந்த அந்த கார் அந்த எரிஞ்சிக்கிட்டு பற்றிய சுற்று வட்டாரத்தில் எரிஞ்சிக்கிட்டு இருக்க அந்த தீயெல்லாம் அணைச்சி அங்கே உள்ள காரெல்லாம் மீட்கிறாங்க. ஏகப்பட்ட கார்கள் அங்கே சேதம் அடைஞ்சிருது. இது மிகப்பெரிய ஒரு கருப்பு நாளாக தான் நம்ம கருதப்படுது. இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு தருணம். ஏன் இதை நான் அப்படி சொல்கிறேன்னா, 7 மணி சரியாக 6:52ன்னு சொல்லலாம். 6:52ங்கிறது சாதாரண நேரம் கிடையாது. எல்லாருமே வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷன்லாம் பார்த்திங்கன்னா வேலை முடிச்சுட்டு இல்லை ஸ்கூல் முடிச்சுட்டு டியூஷன் முடிச்சுட்டு அவங்க பேரண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க ஆஃபீஸ் முடிச்சுட்டு வரவங்களா இருக்கட்டும், இல்லை கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கட்டும், ப்ரைவேட் எம்ப்ளாயாக இருக்கட்டும், எல்லாருமே வீட்டுக்கு போகக்கூடிய ஒரே டைம் அந்த 7 மணி. அந்த 7 மணி தான் ட்ராவல் அதிகமாக இருக்கும். இந்த பாம் பிளாஸ்ட் பண்ணவங்க கண்டிப்பாக நமக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தணுங்கிற ஒரு நோக்கத்துக்காகவும் நம்மளுடைய அரசாங்கத்தை வந்து ஒரு பயமுறுத்தி, இப்போ இது உதாரணத்துக்கு வந்து சில பேர் கணிக்கிறாங்க, இது பாகிஸ்தானுடைய இதாவது தூண்டுதல், பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகளுடைய வேலையாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் கருதுகிறாங்க. ஏன்னா டெல்லி தலைநகர் டெல்லியில் நடந்திருக்குங்கும்போது கண்டிப்பாக அவங்கள நம்ம கருத்தில் கொண்டு வரணும். இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவங்களுடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. மனசு வேதனை, ரொம்ப வேதனை அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பேச வார்த்தைகள் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவரும் வந்து அவருடைய வேதனைகளை பகிர்ந்திருக்கிறாரு. நம்ம தமிழ்நாட்டோட சிஎம் ஸ்டாலின் அவங்களும் மனவேதனையில் ரொம்ப மனசு உருகி போயிருக்கேன். இப்போ தான் கரூர் சம்பவம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து 13 பேர் இறந்துருக்காங்கங்கிறது என் மனசு ரொம்ப நொறுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிவிகே கட்சி தலைவர் விஜயும் இரங்கல் அறிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. எடப்பாடி அவரோட இரங்கலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த பாம் பிளாஸ்ட்டுக்கு முக்கிய காரணம் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன், அவங்களோட வேர் அறுத்துருவேன், அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் கூட இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி மோடி தன்னுடைய இரங்கலில் சொல்லியிருக்கிறாரு. அங்கே உள்ள காவல்துறை உயர் அதிகாரிகளுடைய தலைமையில் காவல்துறைகள்லாம் அங்கே கூடி வந்துட்டாங்க. அந்த பாம் பிளாஸ்ட் நடந்த இடத்துல அங்கே NIG NIS அப்படிங்கக்கூடிய சில தேசிய தடவியல் நிறுவனங்கள்லாம் அங்கே வந்து ஆய்வுகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. எப்படி இது நடந்துச்சு, எதனால் நடந்துச்சுன்ட்டு. எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 24 மணி நேரத்தில் கண்டிப்பாக விடியறதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு இதனுடைய இதை கண்டுபிடிச்சி யார் பண்ணாங்கங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் யார் செஞ்சிருந்தாலும் சரி, இந்த செஞ்சவங்களுக்கு கொடுக்க போகிற மரண அடி ஒரு மிகப்பெரிய அடி, ஒரு மரண அடியாக இருக்குங்கிறது கண்டிப்பாக அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. இந்த பாம் பிளாஸ்ட்டை சொல்லும்போது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். 2011 டெல்லி தலைநகரில் உச்சநீதிமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்து ஏகப்பட்டோர் வந்து சாகடிக்கப்பட்டாங்க. அதுக்கு அடுத்தது இப்போ தான் 2025 இது ஒரு மிகப்பெரிய, ஏன்னா ஒரு 13 பேருங்கிறது சாதாரண விஷயங்கள் இல்லைங்க. இன்றைக்கி காலையில் நம்ம கூட இருந்தவங்க இன்றைக்கி இல்லைங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த பாம் பிளாஸ்ட் வந்து 2011, இப்போ 2025. அப்போ உச்சநீதிமன்றம், இப்போ ஒரு ஹைவே ரோடு செங்கோட்டை, அதுவும் இந்தியாவுடைய இதயங்க. இந்தியாவோட இதயத்தில் இப்படி நடந்திருக்குங்கும்போது இது ஒரு இதயத்தில் நமக்கு ஏற்பட்ட ஒரு ஓட்டன்னு கூட சொல்லலாம். இது கண்டிப்பாக இது விசாரணை மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அங்கே உள்ள பல தேசிய நிறுவனங்கள், தேசிய தடவியல் நிறுவனங்கள் எல்லாமே அவங்களோட ஆய்வுகளை மேற்கொண்டு உடனே அறிக்கை தாக்கல் செய்து இந்த குண்டுவெடிப்புக்கு யார் யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் வந்து கண்டிப்பாக அவங்க எல்லாரையும் ஒரு கண்டிப்பாக கடுமையாக தண்டிக்கப்படுவாங்கங்கிறதுல நிச்சயமாக மாற்று கருத்து இல்லை. இது சம்மந்தமாக வந்து நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் CM Stalin அவர்கள் வந்து இரங்கல் அறிக்கையை தெரிவிச்சிருந்தார்னு சொல்லியிருந்தேன். அவரோட இரங்கல் அறிக்கையில் என்ன தெளிவாக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் அதிர்ச்சியும் ஆழ்ந்த வேதனையும் தருகிறது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவ காட்சிகளை பார்த்து இதயம் நொறுங்கிவிட்டது. துயரில் மூழ்கியுள்ள குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. அவரோட சொன்ன கருத்து வந்து உண்மையிலேயே வந்து ஒரு சாதாரண மனுஷன், நான் தான் சொன்னேனே, சாப்பிட்டுட்டு நான் நம்ப மாட்டீங்க. ஏன்னா நான் வந்து நேற்று வந்து ஊருக்கு, என்னுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு நைட்டு தூங்கவே இல்லை. தூங்காமல் வந்துட்டு காலையிலையும் வந்து டக்குன்னு வந்துட்டு 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு வேலைக்கு போயிட்டு இப்போ தான் நான் வந்தேன். வந்து சாப்பிட்டுட்டு உடனே நிம்மதியாக படுக்கலாம், ஏன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. அப்படின்னு சாப்பிட்டுட்டு படுக்கலான்ட்டு படுத்தேன். என்னுடைய நண்பர் வந்து இது மாதிரி பாருங்கள், டக்குன்னு பார்த்துட்டு அவரும் பார்த்துட்டு கார் வெடிச்சிருக்கு இது மாதிரி பாருங்கள், எப்படி அதுக்கப்புறம் எங்களால் எப்படி தூங்க முடியும், இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு எங்களால் எப்படி தூங்க முடியும், எங்களால் மன வேதனையாக இருக்குது. நான் எப்போவுமே ஸ்டார்டிங்கில் சொல்லுவேன், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அது கூட என்னால் சொல்ல முடியல. ரொம்ப மனசு வேதனை, நொறுங்கி போயிருக்கிறேன். ஒரு கரூர் சம்பவத்திற்கு பிறகு நம்ம இந்திய நாட்டில் நடந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு துயர சம்பவமாக தான் இதை நான் பார்க்குறேன். இறந்தவங்களுக்காக எங்கள் சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் அவங்க ஆத்மா வந்து சாந்தி அடையணுங்கிறது நான் இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறேன். காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துக்கிட்டு இருக்க அந்த மக்களுக்காகவும் சீக்கிரம் குணமடைஞ்சு அவங்க நல்லபடியாக வீட்டுக்கு திரும்பி அவங்க பழையபடி அவங்களோட வேலையை தொடரணும்னு சொல்லிட்டு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இது மாதிரி ஒரு சம்பவம் இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு காவல்துறைகள் ரொம்ப கடுமையான சோதனையில் ஈடுபடணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோளாக, நான் முக்கிய வேண்டுகோளாக காவல்துறை சார்பாக காவல்துறைகள்கிட்ட நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.